நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சீர்காழியில் உள்ள திருவிக்ரமன் பெருமாள் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். தடால பெருமாள் அப்படிதான் இருப்பார் பார்க்கறதுக்கு. தாயார் லோகநாயகி தாயார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க. நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் இருபத்தி எட்டாவது திவ்யதேசம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இப்போ புரட்டாசி பிறக்க போது எல்லாம் திவ்யதேசம் பார்க்குறோம். ஓம் நமோ நாராயணா. இந்த கோயிலோட முன் மண்டபத்தில் வாமன அவதாரத்தில் பெருமாள் வலக்கையை தானம் பெற்ற கோலத்தில் வச்சு இடக்கையில் குடைப்பிடித்தபடி சால கிராம மாலை அணிந்து காட்சி தராருங்க. இந்த கோயிலை திருவிக்ரமன் கோயில், தடால பெருமாள் கோயில், சீர்காழி அதாவது காழி சீராம விண்ணகரம்னு சொல்லுவாங்க. உலகை ஒரே அடியில் அளந்த பெருமாள் என்பதால் இங்கு பூமி வாஸ்து பூஜை செய்யும் முன்பு வந்து சுவாமியிடம் நிலத்தின் மண்ணை வைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். இவ்வாறு செய்வதனால நிலம் சிறப்பாக இருக்கும். பிரகாரத்தில் ராமர் சந்நிதி, கோயிலுக்கு எதிரே வெளிப்புறத்தில் ஆஞ்சநேயர் சந்நிதியும் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு சட்டைநாதர் கோயில் இருக்குது. திருஞான சம்பந்தருக்கு பார்வதி தேவி பாலூட்டிய சட்டைநாதர் திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க. பெருமாள் தன் மார்பில் மகாலட்சுமியை தாங்கியபடி இருப்பது போல இங்கு தாயார் லோகநாயகி மார்பில் திருவிக்கிரமரை தாங்கியபடி காட்சி தருகின்றார். ஒரு கால் ஊன்றி மற்றொரு காலை தூக்கி நின்று கொண்டிருப்பதால் சுவாமியின் பாதம் வலித்து விடாமல் இருக்க அவரை திருத்தலத்தில் மகாலட்சுமி தாங்குகிறாளாம். எனவே அவள் தன் மார்பில் சுவாமி பதக்கத்தை அணிந்திருக்கிறார். இந்த தரிசனம் ரொம்ப விசேஷமானது. பெண்கள் இவரை வணங்கினால் கணவர் மீது கூடுதல் அன்பு காட்டுவாங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவாங்க. இப்போ ரொம்ப கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, நீ பெரியவனா நான் பெரியவளா, இந்த போட்டா போட்டி நடக்குது, நிறைய டிவோர்ஸ் நடக்குது, ஈகோ பிரச்சனை ஜாஸ்தி இருக்குது. இந்த மாதிரி தொல்லைகள்லேருந்து விடுபடுறதுக்கு, மனசு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, ஒருங்கிணைந்து செயல்படுறதுக்கு கணவனும் மனைவியும் ரெண்டு பேர் கிடையாது, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். ரெண்டு பேரும் எந்த முடிவாக இருந்தாலும் சேர்ந்து தான் எடுக்கணும். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை பேசி ரெண்டு பேரும் எந்த விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போகணும். எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலில் வேண்டிட்டு போனால் அவங்களுக்கு நிச்சயம் நல்லதாங்க நடக்கும். திருமங்கை வேல்பற்ற திருத்தலம் இது. தேவாரம் பாடிய நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தரோட பிறந்த ஊர் இது. அவர் இங்கேயே தங்கியிருந்து சிவதொண்டு ஆற்றி வந்தார். இந்த கோவிலில் சிவகாலம் வழிபாடு இல்லாதிருந்த போது உற்சவர் தடாலனை ஒரு மூதாட்டி தன் வீட்டில் ஒரு தவிட்டு பானையில் மறைத்து வைத்து தினமும் பூஜை செய்து வந்தார். தினமும் சுவாமியை வணங்கி வந்தார். ஒரு சமயம் திருமங்கை ஆழ்வார் இந்த ஊருக்கு வந்தார். அவருடன் வந்தவர்கள் திருமங்கையை போற்றி பாடி கொண்டு வந்தார்கள். இதை கண்ட சம்பந்தரின் சீடர்கள் அவர்களை அமைதியாக இருக்கும்படி சொன்னார். அவர்களோ மறுத்துவிட்டனர். இருவருக்கும் இடையே வாதம் உண்டானது. இறுதியில் திருமங்கைக்கும் சம்பந்தருக்கும் மறுநாளில் வாத போட்டி வைப்பது என்று முடிவானது. எனவே அன்றைய தினம் திருமங்கை சீர்காழியிலேயே தங்கினார். இரவில் திருமங்கையின் கனவில் தோன்றிய பெருமாள், தான் மூதாட்டியின் தவிட்டு பானைக்குள் இருப்பதாகவும் தன்னை வணங்கி வாதத்தில் வெல்லும்படி சொன்னார். அதன்படி மூதாட்டியிடம் தடாலனை திருமங்கை வாங்கி கொண்டார். மறுநாள் போட்டி ஆரம்பமானது. சம்பந்தர் திருமங்கையிடம் ஒரு குறள் சொல்லும்படி கூறினார். திருமங்கையும் குறள் என்னும் சொல்லிலேயே முதலாவதாக தொடங்கி பெருமாளின் பத்து அவதாரங்களை பற்றி ஒன்று இரண்டு என்று வரிசையாக பாடினார். திருமங்கையின் பெருமையை உணர்ந்த சம்பந்தர் அவரை பாராட்டி தான் வைத்திருந்த வேலை அவருக்கு பரிசாக கொடுத்தார். காலில் தண்டையும் அணிவித்தார். பின் திருமங்கை இக்கோவிலை மீண்டும் வழிபாட்டிற்கு கொண்டு வந்தார். தடாலனையும் தாயாரையும் பாடியதோடு சுவாமி எழுந்தருள காரணமான உரோமசரையும் சேர்த்து தன் பெயரை அனைத்து குறிப்பிட்டு மங்களாசாசனம் செய்துள்ளார். இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். பிரம்மா பல யுகங்கள் வாழும்படி சாகாவரம் பெற்றிருந்தார். இதனால் அவர் மனதில் கர்வம் உண்டாகவே தனது பணியையும் அவர் சரிவர செய்யவே இல்லை. அவரது கர்வத்தை அடக்க எண்ணம் கொண்டார் மகாவிஷ்ணு. இதனிடையே மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து திருவிக்கிரமனாக காலை தூக்கி மூ உலகத்தையும் அளந்து காட்டிய கோலத்தை காண வேண்டும் என உரோமச முனிவருக்கு ஆசை எழுந்தது. சுவாமியை வேண்டி இத்திருத்தலத்தில் வந்து தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த மகாவிஷ்ணு தன் இடக்காலை தூக்கி திருவிக்கிரம அவதாரத்தை காட்டி அருளினார். அதற்கு பின் சுவாமி உரோமசரிடம், என் ஏகாந்த நிலையை தரிசித்த நீங்கள் பெறுவதற்கு அரிய பல பேறுகளை பெற்று சிறப்பான நிலையை பெறுவீர்கள். மேலும் பிரம்மனை விட கூடுதலான ஆயுட்காலமும் பெற்று வாழ்வீர்கள். உமது உடலில் இருக்கும் ஒரு முடி உதிர்ந்தால் பிரம்மாவின் ஆயுட்காலத்தில் ஒரு வருடம் முடியும் என கூறி இத்திருத்தலத்தில் திருவிக்கிரமனாக எழுந்தருளினார். மகாவிஷ்ணு சூட்சமமாக தன் ஆயுளை குறைத்ததை அறிந்த பிரம்மன் தன் கர்வம் அழியப் பெற்றார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க இந்த தடால பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் வந்தீங்கன்னா பக்கத்துலேயே சட்டநாதர் திருக்கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் வந்து நமக்கு எந்த பிரச்சனை இருந்து போய் நம்ம சட்டைநாதர்கிட்ட சொன்னோன்னா நமக்கு அதுக்கு நியாயமான தீர்ப்பு கிடைத்தே தீருங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தை பற்றி, தாயார் பெருமாள் உற்சவமூர்த்தியை பற்றிலாம் ஏற்கனவே பதிவுகள் போட்டிருக்கோம். விஷ்ணு பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லா பதிவுகளும் கிடைக்கும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி பல பதிவுகள் போட்டிருக்கோம். புரட்டாசி மாதம் பிறக்க போது, புரட்டாசினாலே பெருமாளுக்கான மாதம்தான். புரட்டாசி மாதம் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் எத்தனை பெருமாள் கோயில் பார்க்க முடியுமோ அத்தனை பெருமாள் கோயில் போங்க. கோயில் அங்கே தான் இருக்குன்னு நீங்கள் வழி காமிச்சா கூட உங்களுக்கு அதோட பலன் கிடைக்குங்க. மன தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியம் சுவாமியை கும்பிடுறதுக்கு. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பதிவுகளில் கோயில் தல வரலாறு, தல சிறப்பு, இந்த கோயிலுக்கு எங்கே இருக்குது, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் லைக் கொடுத்து ஷேர் பண்ண பண்ண தான் நிறைய பேருக்கு இது போய் ரீச்சே ஆகும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் தாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.